ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேபிஸ் கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறேன். இது இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் சம்மந்தி தாங்க பண்ணுறேன். தேங்காய் சம்மந்தின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் நம்ம பச்சை வெங்காயமாக போடாமல் இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியில் பார்த்திங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 வரமிளகாய். இன்றைக்கி நான் 2 பேர்த்துக்கு தான் செய்ய போகிறேன். அதனால் 2 வரமிளகாய், ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, கல்லுப்பு, மிளகாத்தூளுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன துண்டு இஞ்சி. இப்போ இதெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போது தேங்காய், புளி, இந்த ஊற வச்ச வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, எல்லா உப்பு எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. மிளகாத்தூளும் போட்டாச்சு. இப்போ இதை வந்து கொர கொரன்னு அரைச்சிக்குவோம். இதுக்கு 1க்கு 2 அரைச்ச இடத்துல கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் இஞ்சி. இப்போ இதுக்கு ஹைலைட் கொடுக்க போகிற, டேஸ்ட்டு கொடுக்க போகிறதே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இதையும் நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சாதான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதாவது தேங்காய், தேங்காய் எண்ணெய், இந்த இஞ்சி இதெல்லாம் அரைக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சுடு சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது கேரளா ஸ்பெஷல் சம்மந்தி. அந்த நம்மளுக்கு வெங்காயம் பச்சை வாடை இருக்காது. நம்ம சுடுதண்ணியில் ஊற வச்சதுனால நல்லா சூப்பராக இருக்குது. இது கூட நல்லா ஒரு 2 முட்டை ஆம்லெட் போட்டு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சுடுசோத்தில் வச்சு பிணைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் பண்ணி பாருங்கள். Okay, thank you.